ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
முருகப்பெருமான் தனது அடியார்களுக்கு எந்த தேவை உள்ளதோ அந்த தேவையை பூர்த்தி செய்ய வல்லவன், அதை உடனடியாக செய்பவன். அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே என்று அருணகிரிநாத சுவாமிகள் திருவக்கரை திருப்புகழிலே புகழ்வார். அந்த வகையிலே பாம்பன் சுவாமிகள் வாழ்விலே அவருக்கு பாதக்குரடு இந்த வரலாற்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். பாதக்குரடு தந்த பரமன் அடியவர்க்கு எளியவன் முருகன். அன்பர்களை காப்பதில் அருள் புரிவதில் அலாதி பிரியம் கொண்டவன் முருகன். பல வரலாற்று நிகழ்வுகளை நாம் இதற்கு சான்றாக பகரலாம். பாம்பன் சுவாமிகள் வாழ்வில் அவருக்கு முருகன் பாதக்குரடு, அதாவது பாதுகைகள் என்று சொல்லப்படுகின்ற காலணிகளை அளித்த வரலாற்றை இப்பொழுது சிந்திப்போம். பாம்பன் சுவாமிகள் பாம்பனில் வாழ்ந்த காலத்தில் தமக்கு சொந்தமான தென்னந்தோப்பினை பார்வையிடச் சென்றார். கடுமையான கோடைக்காலம் அது. சுவாமிகள் தென்னந்தோப்புக்குள் சென்று பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். நேரம் ஆக ஆக வெயிலின் தாக்கத்தினால் மணல் மிகுந்த வெப்பத்துடன் அனலாய் தகித்துக் கொண்டிருந்தது. சுவாமிகள் தமது வெற்று கால்களினால் நடந்து சென்று கொண்டிருந்தார். மணலின் வெப்பம் சுவாமிகளின் பாதத்தை சுட்டது. சுவாமிகள் தொடர்ந்து சென்ற போது நீண்ட முள் ஒன்று சுவாமிகள் பாதத்தினுள் தைத்து ஆழமாய் சென்றது. சுவாமிகள் நின்று அந்த முள்ளை மெல்ல தமது கைகளினால் இழுத்து காலில் இருந்து நீக்கினார். ஆழத்தில் சென்ற முள் நீக்கப்பட்டதால் இரத்தப்பெருக்கு ஏற்பட்டதுடன் அந்த இடத்தில் வலி உபாதையும் ஏற்பட்டது. சுற்றிலும் சூரியனின் வெப்பம், கால்களிலும் சூடான மண், இரத்த கசிவு, முள்ளை எடுத்ததால் சதையில் ஏற்பட்ட வலி எல்லாம் சேர்ந்து சுவாமிகளின் கண்களில் நீர் கசிந்தது. தமது அடியார் படும் துயரம் கண்டு மனம் நெகிழ்ந்த முருகப்பெருமான் தச்சர் ஒருவர் கனவில் தோன்றி பாம்பன் சுவாமிகளின் காலணி அளவினை தெரிவித்து அவருக்கு ஒரு ஜோடி காலணி தர வேண்டும் என கட்டளையிட்டான். மிகச்சிறந்த முருகன் அடியாரான அந்த தச்சரும் விரைவில் ஒரு ஜோடி காலணி தயார் செய்து பாம்பன் சுவாமிகளுக்கு அளித்து முருகன் கனவில் தோன்றியதையும் தமக்கு இட்ட கட்டளையையும் பகிர்ந்து மகிழ்ந்தார். முருகப்பெருமானின் கருணையை நினைந்து நெகிழ்ந்து போனார் சுவாமிகள். இந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியினையும் தமது பாடலில் கீழ்கண்டவாறு சுவாமிகள் விளக்குகிறார். கொடிய கோடையிற் சுடுமணற்கனே குருதி பாய என் அடியில் ஏறு முள் வடிக நீரிலே நனைதல் உள்கி அம்மழவனுக்கு அணிகுரடு அளித்தி என்று அடியை நாடும் ஓர் தபதிபார் புகன்று அருள்வோர் தன்னழி இறைவ என்னையும் இடியனாகவே விடுவையோ அயில் மிளிர்க்கை ஆளியே விபுதர் மீளியே இடையறாது நிற்க விழைதல் என்னும் பகுதியிலே பாம்பன் சுவாமிகள் தமக்கு முருகப்பெருமான் பாதக்குரடு ஈந்ததை எண்ணி எண்ணி மகிழ்ந்து இன்புறுகிறார். ஆம் நண்பர்களே, நமக்கு என்ன தேவை என்றாலும் பெருமான் மகிழ்ந்து அதை தெரிந்து உற்ற நேரத்தில் அதை கொடுத்து மகிழ்வான். எனவே முருகப்பெருமானை சரணடைவோம். நமக்கு எது வேண்டுமானாலும் அவன் கொடுப்பான். உடல் உபாதையா அதை தீர்ப்பான். பணம் இல்லையா பணம் கொடுப்பான். மன அமைதி இல்லையா மன அமைதி கொடுப்பான். எதுவும் கொடுக்க வல்லவன், எல்லாம் செய்ய வல்லவன் முருகப்பெருமான். அவன் பாதத்தை சரணடைவோம். முருகப்பெருமான் அடியாரான பாம்பன் சுவாமிகளது பாடல்களை பாடி கழிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க. வணக்கம். நன்றி.